உங்களுக்கு பிரண்டை துவையல் பிடிக்குமாண்ணா? எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டை துவையல் எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். பிரண்டை இதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா 2 or 3 times நல்லா அலசி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி கொஞ்சமாக போட்டுக்கலாம். பூண்டும் போட்டுக்கலாம். பிள்ளைங்களுக்கு பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. எலும்புக்கு ரொம்ப நல்லது இது. ஆனால் நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கி கொஞ்சமாக புளி, பட்டை மிளகா எல்லாம் வச்சு அரைச்சா செம்மையாக இருக்கும். கொஞ்சம் ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பசி எடுக்கும் பிள்ளைங்களுக்கு. எலும்பு சத்துக்கள் நிறைய இருக்குது இதில். வாங்க எல்லோரும் நீங்களும் சாப்பிடலாம். பூண்டுலாம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது, பசி எடுக்கும். இஞ்சி பூண்டு.
பிரண்டையில் நல்லா பிஞ்சாக இருக்கும்ல, அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. ஆனால் நல்லா வதக்கணும். ஹாய் பிரேம்குமார் அண்ணா, சொல்லுங்கண்ணா. அப்படிலாம் இல்லை, நான் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு தானே இருக்கேன். கண்டிப்பாக பிரண்டையில் வந்துட்டு இஞ்சி கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, கண்டிப்பாக உடம்புக்கு நல்லது. நல்லா வதக்கிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பட்டை மிளகா புளி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ரொம்ப நல்லது, சாப்பிடுங்க. சொல்லுங்கண்ணா, என்ன சாப்பிட்டீங்கண்ணா? பேசிட்டு தானே இருக்கேன். எங்கள் பசங்க காரம் நிறையா சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் கொஞ்சம் ஒரு 9 பட்டை மிளகா குட்டி குட்டியாக எடுத்திருக்கேன். அதனால் அலசிட்டு போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக புளி எல்லாம் சேர்த்து அரைச்சா சூப்பர். அரைச்சி சாப்பிட்டா வேறு லெவல். கால்சியம் இருக்குது. அந்த காலத்துலலாம் அதை சாப்பிட்டதுனால தான் நம்ம பாட்டிங்கெல்லாம் 90 வயசில் கூட நல்லா நடந்தாங்க. நம்ம இந்த வயசுலேயே கால் வலிக்குது, முட்டி வலிக்குதுங்க. என்ன பண்ணுறது? நம்ம சாப்பிட்ற உணவில் அந்த அளவுக்கு கெமிக்கல் இருக்குது. கண்டிப்பாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்.